Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு snacks தாங்க. நான் இன்றைக்கி வெள்ளை சோளம் வச்சு ஒரு Murukku செய்ய போகிறேங்க. சரிங்களா? இந்த மில்லட் வகையை சார்ந்தது உங்களுக்கு தான் தெரியும் இல்லைங்களா? நம்ம உப்புமா, அதில் கூழ், உருண்டை எல்லாம் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த சோள மாவில் தாங்க நான் இன்றைக்கி Murukku செய்ய போகிறேன். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் இப்போது ஒரு அரை கிலோ மாவில் Murukku செய்ய போகிறேங்க. அதுக்கு ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். சரிங்களா? ஒரு ஒரு இருபது பல் பூண்டு உரித்து எடுத்துருக்கேங்க. ஒரு மீடியம் சைஸ் பூண்டு உரித்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? இதுலேயே நம்ம ஒரு ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்குவோம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து இப்போ நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேங்க. பார்க்கலாம். இது பாருங்கள், ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துட்டு இப்போ இதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சிக்கலாங்க. இப்போ அரைச்சின்னு வந்துட்டோம். இது ஒரு ஓரம் வச்சிடலாங்க. பார்க்கலாம். இப்போது மாவு எடுத்துப்போம். நான் வந்து அரை கிலோ மாவு எடுத்து ஜலிச்சு வச்சுருக்கேங்க. இதில் நாலு கப்பு மாவு வந்திருக்கு. இதை நம்ம போட்டுக்கலாம். இப்போ அரிசி மாவு ஒரு கப் எடுத்துக்கலாங்க. சோள மாவு வந்து நீங்கள் வீட்டிலேயே கூட அரைச்சிக்கலாம், சோளம் வாங்கி, இல்லை கடையில் கூட ஆஃப்லைன் ஆன்லைன் எல்லாத்துலேயும் கிடைக்குதுங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடிங்க, அதையும் போட்டுக்கலாம். நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு எடுத்து வச்சுருக்கேங்க. உங்களுக்கு பிளாக் வேணுனாலும் நீங்கள் பிளாக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் எள்ளு. சரிங்களா? அதையும் போட்டுக்கலாம். பார்க்கலாம். முக்கால் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. ஆல்ரெடி இதில் அரை டீஸ்பூன் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் பச்சை மிளகால. அதனால் பார்த்துக்கிட்டு நம்ம உப்பு சேர்க்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த பூண்டு, சீரகம், பச்சை மிளகா அதையும் நம்ம ஊற்றிடலாங்க பேஸ்ட்டு. இப்போ இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஈவனாக.
பச்சை மிளகாய், சீரகம், பூண்டு அந்த பேஸ்ட்டும் போட்டு நல்லா ஈவனாக கலந்து வச்சிட்டோங்க. இப்போ நம்ம இதுக்கு நாலு கப்பு சோள மாவு, ஒரு கப்பு அரிசி மாவு, அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நம்ம சுட வச்சுக்கலாங்க. இதில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் வருங்க. எண்ணெய் சுட வச்சு அந்த மாவில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா சுடுதண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. எண்ணெய் சூடாயிடுத்துங்க. இப்போ எண்ணெய் நம்ம மாவில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இந்த மாவுக்கு சுடுதண்ணி வச்சுக்கலாங்க. ஏன்னா இது சோள மாவு இல்லைங்களா. இப்போ நம்ம இந்த கப்பில் அஞ்சு கப்பு மாவு எடுத்திருக்கோம். நாலு கப்பு சோள மாவு, ஒரு கப்பு அரிசி மாவு. அதனால் இதில் இப்போ நம்ம ரெண்டரை கப்பு தண்ணி எடுப்போங்க. ஒரு கப்பு நான் ஊற்றிட்டேன், ரெண்டு, இதில் பாதி, ரெண்டரை. இதையும் நம்ம சுட வச்சுக்கலாங்க. இப்போ இந்த எண்ணெயை நான் மிக்ஸ் பண்ணிடுறேங்க, பார்க்கலாம். இந்த எண்ணெயை ஊற்றி நம்ம இதை நல்லா ஈவனாக கலந்து விட்டுறணுங்க. சரிங்களா? மாவும் எண்ணெயும் நல்லா கலந்துடணும். பாருங்கள், கலந்துட்டோம். சூடு ஆறுனதும் இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இப்போது தண்ணி கொதிக்கக்கூடாதுங்க. பாருங்கள், பபிள்ஸ் வந்துடுது. இந்த மாதிரி உள்ள பபிள்ஸ் வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இதில் ஊற்றிக்க வேண்டியதாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டி வச்சு அதுக்கப்புறமா சூடாக இருந்தும் நம்ம பிசைஞ்சிக்கலாம். அது வரலும் இந்த மாதிரி பண்ணலாம். தேவையான அளவு தாங்க தண்ணி ஊற்றணும். மொத்தமாக ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம இந்த மாதிரி கிண்டி கிண்டி பிசையலாங்க. இப்போ பார்க்கலாம் கொஞ்சம். பாருங்கள், சூடு ஆறி வந்துடுத்து. இப்போ நம்ம கையை கொண்டு பிசைய வேண்டியதுதாங்க. இன்னும் தண்ணி இருக்குது இதில். சரிங்களா? பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், சூடு ஆறிடுத்து. இன்னும் நம்ம இப்படி பிசைஞ்சு வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. பிசைஞ்சிட்டு நான் காட்டுறேன். நல்லா இப்படி அழுத்தி நல்லா பிசைஞ்சுக்கோங்க.
பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டேங்க. சரிங்களா? இப்போ நம்ம நல்லா அப்படி அழுத்தி அழுத்தி பிசைஞ்சாச்சுங்க. இப்போ நம்ம மாவை ரெண்டாக பங்கிட்டுப்போம். இப்போ முறுக்குழலில் போட்டு நம்ம எண்ணெய் சுட வச்சுட்டு போட வேண்டியதாங்க, Murukku புழிய வேண்டியதுதான். சரிங்களா? இப்போ நான் எண்ணெய் கடாய் வச்சிடுறேங்க. அவ்வளோதான். இதை மூடி வச்சுக்கோங்க. தண்ணியும் பாருங்கள் இவ்வளோ மீந்தெடுத்து, அதுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம பிசையணும். சரிங்களா? இதை எடுத்து வச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சிட்டேங்க. எண்ணெய் கடாய் வச்சாச்சு. எண்ணெயும் ஊற்றிட்டேன். சரிங்களா? இதை முறுக்காச்சியில் போட்டுக்கலாம். மாவை எடுத்துட்டு இந்த மாதிரி மூடியே வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகிடுத்துங்க. நல்லா சூடு எண்ணெயில் தான் நம்ம புழியணும். சரிங்களா? அவ்வளோதாங்க. பாருங்க, நல்லா பொரிஞ்சு வருது. இதெல்லாம் அடங்கின அப்புறம் நம்ம எடுத்துடலாம், திருப்பி போடலாம். இன்னொரு சைடு நல்லா திருப்பி பாருங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்குங்க Murukku. ரெடி ஆகிடுத்துங்க, எடுத்துடலாம். இதே மாதிரி இன்னொரு வாட்டி நான் காட்டிடுறேன். நல்லா நம்ம முறுக்காச்சியில் போடும்போது இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பண்ணிக்கோங்க. அப்போ தான் Murukku நல்லா சாஃப்டாக வரும். சரிங்களா? இதே மாதிரி பண்ணி நான் இப்போ இன்னொரு முறுக்கும் போட்டு எடுத்துட்டேன். இப்போ உங்களுக்கு நான் சுட்டு முடிச்சுட்டு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேங்க. சரிங்களா? அவ்வளோதான், ரெடி ஆகிடுது. எல்லா மாவையும் நான் சுட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இப்போ நான் எல்லாத்தையும் சுட்டுட்டு காட்டுறேங்க, பார்க்கலாம். அவ்வளோதாங்க, லாஸ்ட் பேட்ச் சுட்டு முடிக்கிறேன். பாருங்கள், அரை கிலோ மாவில் இவ்வளோ Murukku வந்திருக்குங்க. அவ்வளோதாங்க, எல்லாம் சுட்டு முடிச்சிட்டேன். அரை கிலோ மாவு எடுத்தேன், அரை கிலோ எண்ணெய் எடுத்தேங்க. கரெக்டாக வந்துடுது. இவ்வளோ எண்ணெய் மீந்திருக்குங்க. சரிங்களா? நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன், பார்க்கலாங்க. ஸ்டவ் அவ்வளோதானுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுட்டு முடிச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் சுடுங்க. எப்போ அப்படின்னா நம்ம மில்லட் வகையில் கூட எடுத்துக்கணும். சோள மாவு, கேழ்வரகு, சரிங்களா, குதிரைவாலி அந்த மாதிரி கூட இந்த மாதிரி எல்லாம் Murukku, அதிரசம் எல்லாம் சுட்டு சாப்பிட்லாங்க. இப்போ நான் இது இப்போ தாங்க நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு video இருந்தது சோள சோள Murukku சுட்டிருக்கேங்க. சரிங்களா? சோள மாவு வாங்கி அதில் தாங்க நான் சுட்டிருக்கேன். அரை கிலோ சோள மாவு, ஒரு கப்பு அரிசி மாவு போட்டிருக்கேங்க. சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணி சுடுங்க. மசாலாலாம் சூப்பராக கம கமன்னு இருக்குங்க. சோளத்துலேயே ரெண்டு வகை இருக்குது இல்லைங்களா? ஒன்று வந்து சிறுசோளம், வெள்ளை சோளம் இல்லைங்க, அதில் தாங்க நான் இது செஞ்சேன். ஒன்று வந்து மஞ்சள் கலர், நம்ம ஸ்வீட் கார்ன்லான்னு சொல்லுவோமே கார்ன், அது இல்லைங்க, இது வெள்ளை சோளம், சிறுதானிய வகையில் சேர்ந்தது. சரிங்களா? அதை எடுத்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற video உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.